Hi, ASSALAMUALAIKUM. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு உங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்கிறேன். இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்க ரெசிபிஸ் முருங்கைக்காய் போட்ட பருப்பு குழம்பும் கருவாடு தொக்கும் தான். கட்டா கருவாடு தொக்கு அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
சிம்பிளான டிஷ், ஆனால் திருப்தியாக சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு லஞ்ச் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன்.
போன வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சீ ஃபுட் தான் எங்கள் வீட்டில் அதிகமாக சாப்பிடுவோம். சீ ஃபுட் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காத டைமில் வந்து கருவாடு யூஸ் பண்ணிப்பேன். எப்பயே என்ன சமைச்சாலும் அதில் ஏதாவது ஒரு நான்வெஜ் இருக்கணும். ஒரு முட்டையாவது பொரிச்சா தான் சாப்பாடு இறங்கும். அதனால தான் இவ்வளோ கருவாடு வாங்கி வச்சுருக்கேன். அவசரத்துக்கு டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதுக்காக. அப்புறம் இந்த கட்டா கருவாடு வந்து ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டு, நாக்கில் அப்படியே சுண்டி இழுக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும் அதில். அதனால நான் வந்து ஜாஸ்தி போட மாட்டேன். கட்டா கருவாடு யூஸ் பண்ணுற டைம் மட்டும் ஒரு பீஸ் கருவாடு மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். ஒரு சின்ன பீஸாக இருந்தாலும் சரி, குழம்பு வச்சோம்னாக்கும் வீடு ஃபுல்லாக அந்த கருவாட்டு குழம்பு தான் மணக்கும். அந்தளவுக்கு கருவாட்டோட வாசம் வரும். ஃபஸ்ட்டே ரைஸ் அடுப்பில் வச்சதுனால ரைஸும் குக் ஆகிடுச்சு. அதை வடிச்சிட்டு இப்போ இந்த மண் சட்டி வந்து புதுசாக வாங்கினது, அதனால் அதில் வடித்த தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே இருந்தால் கொஞ்சம் சீசனிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக கருவாடு கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊறணும். இந்த கருவாடுக்கு வந்து ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ண முடியும். அதனால அது நல்லா ஊறினா தான் ரிமூவ் பண்ண வரும். அது வரைக்கும் கருவாடு தொக்குக்கு தேவைப்படுற வெங்காயத்தெல்லாம் எடுத்து நான் கட் பண்ணிக்கிறேன். சாப்பர் வச்சுருக்கேன், அதனால சாப்பர்லேயே போட்டு சாப் பண்ணிட்டேன்.
அப்புறம் வந்து என்னோடய குக்கிங் பிடிச்சிருக்கவங்க வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
என் வீடியோஸை ஒரு 10 பேர் பார்த்தா கூட எனக்கு சந்தோஷம்தான். 10 பேராவது பார்க்குறாங்கிற சந்தோஷத்தில் அடிக்கடி வீடியோஸ் போடுவேன். அதுக்காக சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். வெங்காயத்தையும் சாப்பர்லேயே சாப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த கருவாடையும் க்ளீன் பண்ணிடுறேன். இந்த கருவாடு வந்து தண்ணியில் நல்லா ஊறினதுக்கப்புறமா அதை வந்து நல்லா கத்தி வச்சு நல்லா சுரண்டி க்ளீன் பண்ணிடணும். அதோட ஸ்கின்னையும் நல்லா ஃபுல்லாக உரிச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டு நல்லா உரசி உரசி 4-5 தண்ணி கழுவி எடுத்துடணும். தண்ணி நல்லா க்ளீனாக வரணும் இந்த மாதிரி. அது வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துட்டோம்னாக்கும் நல்லா க்ளீனாக வந்துடும், எந்த பேட் ஸ்மெல்லும் வராது.
ஓகே, வெங்காயத்தையும் நல்லாவே ஃபைனாக சாப் பண்ணிட்டேன். கருவாடையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மண்சட்டியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் இப்போ இதிலேயே ஃப்ரை பண்ணுறேன். இதை நல்லா நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணதுக்கப்புறம் சட்டியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி காஞ்சதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கிறங்க. 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயத்தையும் சேர்த்து கருவாயிலையும் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தோட கலர் டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறமா அதில் நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்து அதை கொஞ்சம் நல்லா அந்த தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தக்காளி மசிகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த சைடு பருப்பு குழம்புக்கு வந்து இன்னொரு அடுப்பில் வந்து தாளிச்சிடலாம். பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு கொஞ்சம் போல் சேர்த்து அதுக்கப்புறமா வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தையும் கருவாலையும் சேர்த்து தாளித்து அள்ளிடுறேன். இதை தாளித்து அள்ளதுக்கப்புறமா நார்மலாக எப்பவும் குழம்பு வைக்கிறதுக்கு போடுற மாதிரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவாயில எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் சால்ட்டையும் சேர்த்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இந்த அடுப்பில் கருவாடு தொக்கு செய்கிறதுக்காக போட்டிருந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. அதை நல்லா மேஷ் பண்ணிடணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக கிடக்கும். அதை நல்லா நச்சதுக்கப்புறமா அதில் வந்து நம்ம காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள் சேர்த்துக்கிறணும். மிளகாத்தூளை சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் மசாலாவை அப்படியே ஒரு சைடு ஒதுக்கி வச்சிடணும். அதை ஒதுக்கி வச்சிட்டோம்னாக்கா அதில் இருக்க எண்ணெயெல்லாம் கீழே இறங்கி வரும். அந்த எண்ணெயில் நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். நான் கழுவுனதுலேயும் பாதி கருவாடு தான் சேர்த்துருக்கேன், ஃபுல்லாக சேர்க்கலை. என் ஃபேமிலிக்கு அந்த அளவுக்கு போதும், அதனால நான் ஹாஃப் கருவாடு மட்டும் போட்டு நான் செய்கிறேன். அப்புறம் இன்னொரு அடுப்பில் பருப்பு குழம்புக்காக போட்டிருந்த வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியை நல்லா மசிச்சதுக்கப்புறமா நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு மசாலாவும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு போடுற மசாலா வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளும் 1 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூளும் சேர்த்துருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் முருங்கைக்காயை கட் பண்ணி அதில் சேர்த்துட்டேன். பருப்பு குழம்புக்கு முருங்கைக்காய் போட்டோம்னாக்கும் சூப்பராக இருக்கும். அதனால நான் முருங்கைக்காய் போட்டிருக்கேன். முருங்கைக்காய் சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா வேக வச்சுருந்த துவரம் பருப்பும்
கெட்டியான தேங்காய் பாலும் நம்ம தாளிப்பு எடுத்து வச்சிருந்தோம்ல அதையும் சேர்த்துட்டோம்டாக்கு இந்த பருப்பு குழம்பு ரெடி ஆகிடும். பருப்பு சேர்த்ததுக்குள்ளே வீடியோ கிளிப்பை காணோம், அதனால் அது எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன்.
அந்த எண்ணெயில் போட்டிருந்த கருவாடு ஒன் சைடு குக் ஆகிடுச்சு. நான் இன்னொரு சைடு திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வைக்கிறேன். வச்சதுக்கப்புறமா அதில் இருக்கிற முள் தனியாக கலண்டு வந்துடும். கருவாடு தனியாக முள் தனியாக இந்த மாதிரி பிரித்து எடுத்து தூக்கி போட்டுடலாம். அதை கருவாடு வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி அதை கட் பண்ணி விட்டுறணும். உடச்சி விட்டுட்டோம்டாக்கும் வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் ஆகிடும். கருவாடை நல்லா உடச்சி இந்த மாதிரி எல்லாத்துலேயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அதை லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நான் இதையும் ஆஃப் பண்ணிட்டேன். அப்பளமும் வத்தலும் பொரிச்சாச்சு, ரசமும் வச்சுட்டேன். தேர்ஸ்டே லஞ்ச் எங்கள் வீட்டில் இதுதான். ஒயிட் ரைஸும் பருப்பு குழம்பும் கருவாடு தொக்கு ரசம் அப்பளமும் வத்தலும் பொரிச்சாச்சு. நல்ல சூப்பரான காம்பினேஷனில் இந்த ரெசிபியை நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிஸ் எல்லாமே நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போதுமே வேணும். ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ASSALAMUALAIKUM.